வணக்கம். திருச்சி சர்வதேச விமான நிலையம் அமைந்துள்ள பகுதியில் வயர்லெஸ் ரோடு வந்து மிக முக்கியமான சாலையாக இந்த பகுதியில் வந்து இருக்குது. அதிக குடியிருப்புகளை கொண்ட பகுதி, அதிக போக்குவரத்து நெரிசல் மிக்க பகுதியாகவும் இந்த பகுதி இருப்பதனால் இந்த வயர்லெஸ் ரோடை வந்து அகலப்படுத்தும் பணிக்கான அறிவிப்பு வந்து தற்போது வந்து வெளியாகிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து ஏர்போர்ட் பகுதியில் திருச்சி புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து வயர்லெஸ் ரோட்டில் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கிறேன். இந்த வயர்லெஸ் ரோடு பகுதி வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே காலையில் ஒன்பது மணிலேருந்து இரவு பத்து மணி பதினோரு மணி வரைக்குமே இந்த பகுதியில் வந்து எப்போதும் மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும், வாகன போக்குவரத்துமே வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் இப்போ என்னடா அதிகமான மக்கள் நடமாட்டம்லாம் காணோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த டைம் வந்து நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ண டைம் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு ஏழு மணி அளவில் நான் வந்து இந்த பகுதியில் ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கேன். அதனால தான் இந்த ரோடு வந்து ஃப்ரீயாக இருக்குது. அதே ஒரு ஒன்பது மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அப்படியே கஜ கஜன்னு மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும், போக்குவரத்தும் ரொம்ப நெரிசலாக இருக்கும். அதனால் சாலை அமைப்புகளும் வந்து சரியில்லாத காரணத்தினால இந்த பகுதியில் ரொம்ப வேகமாகலாம் வாகனம் ஓட்டி போகிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை தான் அது. ஏர்போர்ட் அமைந்துள்ள Trichy Pudukkottai தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து கே கே நகர், காஜாமலை, சாத்தனூர், உடையான்பட்டி ஆகிய பகுதிகளை இணைக்கும் பிரதான சாலையாக இந்த வயர்லெஸ் ரோடு வந்து உள்ளது. குண்டும் குழியுமாக காட்சியளிக்கும் இந்த வயர்லெஸ் ரோடு தற்போது சீரமைக்கும் பணிகள் நடைபெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் மழைநீர் வடிகால் அமைப்பு, பாதாள சாக்கடை அமைக்கும் பணிகள், இப்படி பல சீரமைப்பு பணிகள் வந்து இந்த பகுதியில் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படி காட்சியளிக்கும் இந்த வயர்லெஸ் ரோடு வந்து இந்த பகுதி மக்களே வியப்படையும் அளவுக்கு வேறு லெவலில் இந்த வயர்லெஸ் ரோடை வந்து மாற்றமடைய இருக்குதுங்க. ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த வயர்லெஸ் ரோடு வந்து இதற்கு முன்னதாக எவ்வளவு அகலத்தில் அந்த சாலை வந்து அமைக்கப்பட்டிருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தி ஐந்து அடி அகலத்துக்கு தான் இந்த சாலை வந்து அமைக்கப்பட்டிருந்தது இதுக்கு முன்னதாக. இப்போது தார் சாலையே இல்லை, எல்லாமே வந்து அந்த பாதாள சாக்கடை அமைப்பதற்காக ஃபுல்லாகவே எடுத்துட்டாங்க. ஸோ மீண்டும் நவீன மயத்தில் வந்து அந்த சாலை வந்து அமைக்கப்பட இருக்குது.
அறுபத்தி ஐந்து அடி அகலம் மட்டுமே உள்ள இந்த வயர்லெஸ் ரோடு வந்து தற்போது எவ்வளவு அகலத்திற்கு அகலப்படுத்த போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு அடி அகலத்திற்கு இந்த சாலை வந்து விரிவுபடுத்தப்பட இருக்குது. அப்போ நூறு அடி அகலத்துக்கு விரிவுபடுத்தினாங்கன்னா சென்ட்ரு மீடியன் கண்டிப்பாக வந்து அமைப்பதற்கான திட்டம் வந்து அறிவிச்சிருக்காங்க. சென்ட்ரு மீடியன், ஸ்ட்ரீட் லைட்டு இது எல்லாமே அமைக்க போகிறாங்க. இதெல்லாமே அமைத்து மிக அழகாக ஒரு வெளிநாட்டுகளில் எப்படி வந்து சாலைகள் அமைக்கப்படுதோ அந்த அளவுக்கு இந்த சாலை வந்து அமைய உள்ளது. இதுவரைக்கும் இந்த வயர்லெஸ் சாலை எப்படி இருக்கிறதோ இதை விட நீங்கள் இனிவரும் நாட்களில் இனிவரும் காலங்களில் ஒரு புதிய மாற்றத்துடன் ஒரு பகுதியை வந்து இந்த பகுதியை வந்து உருவாக இருக்கிறது. வீடியோவோட ஸ்டார்டிங்கில் நான் வந்து ஏர்போர்ட்லேருந்து வயர்லெஸ் ரோட்டில் ட்ராவல் பண்ணி வந்துட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேகே நகர்லேருந்து ஓலையூர் செல்லக்கூடிய சாலையில் லெஃப்ட் திரும்பணும் அப்படின்னா வயர்லெஸ் ரோடு பகுதி வந்துடும். ஸோ இந்த பகுதியில் நம்ம வந்து நேராக போகிறோம், லெஃப்ட் திரும்பாமல் வயர்லெஸ் ரோட்டில் லெஃப்ட் திரும்பாமல் நேராக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Trichy semi Ring Road சந்திப்பு பகுதி வந்துடும். இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அந்த செமி ரிங் ரோடு சந்திப்பு பகுதி வந்து இருக்குது. நம்ம நேராக போகல, இப்போ வந்து லெஃப்ட் திரும்பி வயர்லெஸ் ரோட்டில் நம்ம வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த வயர்லெஸ் ரோடு ஜங்ஷன் பகுதி வரைக்கும் தான் அந்த நூறு அடி அகலத்திற்கு இந்த சாலை வந்து விரிவுபடுத்தப்பட இருக்குது. இந்த சாலை சந்திப்பு பகுதி வரைக்கும் இந்த வயர்லெஸ் ரோடு வந்து நூறு அடி அகலத்திற்கு இந்த சாலை வந்து விரிவுபடுத்தப்பட இருக்குது. அதனால் ஒரு சில இடங்களில் வந்து ஆக்கிரமிப்புகள் இருக்குது. அதெல்லாமே வந்து அகற்ற சொல்லி ஆல்ரெடி மாநகராட்சி சார்பாக நோட்டீஸ் வந்து அனுப்பப்பட்டதாக செய்திகள்லாம் வெளியிட்டாங்க. ஸோ இன்னும் ஒரு சில பகுதிகள் வந்து அகற்றப்படாமல் இருக்குது. இந்த சாலை விரிவாக்க பணிகள் வந்து எப்படியும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டிப்பாக இது வந்து முழுவதுமாக நிறைவு பெற்று மக்கள் பயன்பாட்டிற்கு வந்துவிடும் என்ற வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வயர்லெஸ் ரோடு விரிவாக்கம் செய்யும் பணிக்காக திருச்சி மாநகராட்சி சார்பாக மொத்தம் பதினோரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பணிகள் துவங்குவதற்காக முதல் கட்ட முதல் கட்ட நிதியாக ஆறு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் இதற்கான முதல் கட்ட நிதி வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
சாலை விரிவாக்கம் செய்யும் பணி இதுவரையிலும் வந்து துவங்கவில்லை. இன்னும் ஓரிரு வாரங்களில் இந்த சாலை விரிவாக்கத்திற்கான பணிகள் வந்து துவங்கப்படும் என்று மாநகராட்சி சார்பாக அறிவிப்புகள் வந்து வெளியாகிருக்கு. அதுபோல் மன்னார்புரத்திலிருந்து கே கே நகர் வழியாக நிறைய பேர் வந்து ட்ராவல் பண்ணி போயிருப்பீங்க. ஸோ மன்னார்புரத்திலிருந்து எல்ஐசி காலனி வரைக்கும் ஏற்கனவே சாலை வந்து விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. நான்கு வழிச்சாலையாக மிக அருமையாக அந்த சாலை வந்து விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. எல்ஐசி காலனியிலிருந்து K K Nagar bus stand வரைக்கும் அந்த சாலை வந்து சீரமைக்கப்படாமல் இருக்குது. அந்த பகுதியில் வந்து பாதாள சாக்கடை அமைக்கும் பணி வந்து இறுதி கட்டத்தில் இருக்குது. கூடிய விரைவில் அந்த சாலையும் வந்து மிக அழகாக மாற்றப்பட இருக்கிறது. அது பற்றிய ஒரு வீடியோவும் பிறகு ஒரு வீடியோவில் தனியாக நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் திருச்சி வயர்லெஸ் ரோட்டோட தற்போதைய நிலவரம், தற்போது அந்த அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவோட பகுதி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீடியோ பற்றி என்ன சொல்ல விரும்புகிறீங்க அப்படிங்கிறதையும் வந்து கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்கள். மீண்டும் பிறகு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.